இப்போல்லாம் சித்தப்பா இருக்கிற வாய்ப்பு இந்த காலங்களில் இனிமேல் வந்து குறைவு. ஆனால் கூட இப்போ இன்னும் சித்தப்பா உறவுகால மனக்கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க நிறையா இருக்கிறாங்க. அப்போ இவங்க ஜாதகத்தில் 25% தான் சனி பகவான் வேலை செய்கிறாரு. மிச்சம் 75% அவங்களுக்கு பலன் கொடுக்கல. கால், உடல் உறுப்பில் வந்து காலை குறிக்கிறவர் சனி பகவான். பூர்வீகம் தெரியும், ஆனால் பூர்வீகத்துக்கே போக முடியாமல் தொலை தூரத்தில் இருப்பாங்க. மனிதனோட வாழ்வாதாரமே ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறையோ நல்ல தொழில் இருக்கிறவங்களையோ எல்லாரும் மதிப்பு கொடுக்குறாங்களா? அப்போ மனுஷனுக்கு வந்து சமுதாய அங்கீகாரம் வேணும்னா நிலையான தொழில் வேணும், நிலையான உத்தியோகம் வேணும். அப்போ சனி பலம் மிக அவசியம். சனினா வந்து சித்தப்பா உறவுகளில். இப்போல்லாம் சித்தப்பா இருக்கிற வாய்ப்பு இந்த காலங்களில் இனிமேல் வந்து குறைவு. ஆனால் கூட இப்போ இன்னும் சித்தப்பா உறவுகால மனக்கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க நிறையா இருக்கிறாங்க. சில பேருக்கு ஏற்ற இறக்கமாக இருக்கும் உத்தியோகம். 6 மாதத்துக்கு ஒரு உத்தியோகத்துக்கு போவாங்க, இல்லை வருஷத்துக்கு ஒரு உத்தியோகத்தை மாற்றுவாங்க. ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலை மாறிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி 6 மாதம் உத்தியோகம் பண்ணுவாங்க, ஒரு வருஷம் தொழில் பண்ணுவாங்க, அடுத்த 6 மாதம் சும்மா இருப்பாங்க. அப்போ இவங்க ஜாதகத்தில் 25% தான் சனி பகவான் வேலை செய்கிறாரு. மிச்சம் 75% அவங்களுக்கு பலன் கொடுக்கல. கால், உடல் உறுப்பில் வந்து காலை குறிக்கிறவர் சனி பகவான். யாருக்கெல்லாம் வந்து கால் பாதிக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து சனி பலவீனம்னு அர்த்தம். சில பேர் நல்ல தொழில் இருக்கும், நல்ல உத்தியோகம் இருக்கும், ஆனால் கால் பாதிப்பு இருக்கும். அப்போ அவங்களுக்கு 50% வேலை செய்கிறாருன்னு அர்த்தம். பூர்வீகம் தெரியும், ஆனால் பூர்வீகத்துக்கே போக முடியாமல் தொலை தூரத்தில் இருப்பாங்க. குலதெய்வம் தெரியும், ஆனால் போய் கும்பிட முடியாமல் தொலை தூரத்தில் இருப்பாங்க. அப்போ அவங்க ஜாதகத்துலேயும் சனி வந்து 50% வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஒன்றுமே இல்லை, ரொம்ப எளிமையான பரிகாரம். நல்லெண்ணெய் டெய்லி ஒரே ஒரு 3 சொட்டு 5 சொட்டு டெய்லி காலைல எந்திரிச்சோடனே நல்லெண்ணெய் 5 சொட்டு உடம்புல எடுத்துக்கணும். வாய் மூலமாக சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டே வரும்போது அவங்களுக்கு அந்த கால் வலி, முட்டி கை கால் வலி குறையும். அந்த தொழிலில் வந்து ஏற்ற இறக்கமான நிலை இருக்குது பார்த்தீங்களா? அவங்களுக்கு வந்து அந்த எள் எண்ணெயை நல்லெண்ணெயை சாப்பிடும்போது சிந்திக்கும் திறன் வந்து அதிகரிக்கும். நம்ம உத்தியோகத்தில் இருக்கலாமா, தொழிலில் இருக்கலாமா, இல்லை உத்தியோகத்தில் இருந்துக்கிட்டே தொழில் செய்யலாமா, தொழிலில் இருந்துக்கிட்டே உத்தியோகம் செய்யலாமா அப்படின்ற திறனை வந்து அந்த நல்லெண்ணெய் சாப்பிட்றது அவங்களுக்கு அதிகரித்து கொடுத்துரும். சிந்திக்கிற திறனை வந்து அதிகரித்து கொடுக்கும். அவங்களுக்கு முடிவெடுக்கிற தன்மை வந்துடும்.
இல்லை எனக்கு நல்லெண்ணெய் சாப்பிட முடியாது அப்படின்னா அடுத்த ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் எள்ளுருண்டை சாப்பிட்லாம். அதுவும் பிடிக்கலையா, ஒன்றுமே இல்லை, சனிக்கிழமை சனிக்கிழமை காக்காக்கு ஒரு பிடி சாப்பாடு வைங்க, தயிர் சாப்பாடு வைங்க. அதுவும் பிடிக்கலையா, சனிக்கிழமை சனிக்கிழமை கசப்பான உணவுகளை சாப்பிடுங்க. சனியோட பலம் உங்களுக்கு கூடும். அது மாதிரி ஏழரை சனியை பார்த்தோ, அஷ்டம சனியை பார்த்தோ, அர்த்தாஷ்டம சனியை பார்த்தோ, கண்டக சனியை பார்த்தோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்கடுத்து சுக்கிரன். ஆடம்பர வாழ்க்கைக்கும் பகட்டான வாழ்க்கைக்கும் காரக கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ அவங்க எப்பயுமே வந்து ஆடம்பரமாக இருப்பாங்க. ஆடம்பர வாழ்க்கைக்கு தேவையான பணம் அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். நல்ல சொகுசான வீடு, சொகுசான காரு, சொகுசான படுக்கை, ஆணாக இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை, உடம்புல இருக்கிற சுரப்பிகள் எல்லாமே வந்து சுக்கிரன் தான். இந்த உமிழ் நீர் சுரக்கிறது இதெல்லாம் வந்து சுக்கிரன் தான் இதுக்கு காரகத்துவம். உடலில் வந்து சுரப்பிகள் வேலை செய்யலைன்னா ஒவ்வொரு பார்ட்டும் தன்னோட செயலை இழந்துக்கிட்டே வருதுன்னு அர்த்தம். யாருக்கெல்லாம் வந்து தேவைக்கு மீறிய பணம் இருக்குதோ அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் பலம். ஆணாக இருந்தால் வாழ்க்கை துணையால் நிறைய இன்பத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் பலம். ஒரு இது சொல்லுவாங்க, 100 ரூபா கொடுத்தா கூட அந்த 100 ரூபாயை வச்சு அதுலேயும் குடும்பத்தை நடத்தி மிச்சம் கொடுக்குற மனைவின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சுக்கிரன் தான். குடும்பத்தை எப்படி கட்டுக்கோப்பாக நடத்தணுன்றத அனுசரித்து வாழ்கிற பெண்கள் சுக்கிரன். அதே மாதிரி உறவில் வந்து அத்தையை சொல்கிற கிரகம், மனைவிக்கு அடுத்து அத்தையை சொல்கிற கிரகம், பெரியம்மாவை சொல்கிற கிரகமும் சுக்கிரன் தான். யாரெல்லாம் வந்து பெரியம்மா கூடயோ அத்தை கூடயோ ரொம்ப அந்யோன்யமான உறவு வச்சுருக்கிறாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து பலம். நல்லா எங்கே போனாலும் நல்லா டீக்காக அழகாக ட்ரெஸ் பண்ணி நல்லா நீட்டாக போகிறாங்களோ அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து பலம். யாரெல்லாம் வந்து கந்தல் உடை அணியிறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து சனி பலம்னு அர்த்தம், சுக்கிரன் பலவீனம்னு அர்த்தம். அதுமாதிரி உடம்புல வந்து அதிகமாக வேர்வை ஸ்மெல் வந்துச்சுன்னா அங்கே சனி பலம், சுக்கிரன் பலவீனம்.
நல்ல இனிப்பு உணவுகள், நல்ல நல்ல ஆடம்பரமான உணவுகள் சாப்பிடக்கூடிய பாக்கியம் யாருக்கெல்லாம் கிடைக்குதோ அவங்களுக்கு சுக்கிரன் பலம். சில பேருக்கு நல்ல பணம் நிறையா இருக்கும், ஆடம்பரமான உணவுகள் வீட்டில் இருக்கும், நல்ல இனிப்பு உணவுகள் வீட்டில் இருக்கும். அவங்களால அந்த உணவை சாப்பிட முடியாது, அவங்க தான் சர்க்கரை நோயாளி. அப்போ அவங்க ஜாதகத்தில் 50% சுக்கிரன் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அது மாதிரி கணவர் நல்லா சம்பாதிச்சு கொண்டு வந்து வீட்டில் கொடுப்பாரு. ஆனால் வீட்டுக்கு வந்தோடனே அவருக்கு சோறு போடுறதுக்கு மனைவி இருக்க மாட்டாங்க. அவங்க எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போயிருப்பாங்க. அப்போ அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து பலவீனம். ஒரு ஆண் 100 ரூபா கொண்டு வந்து கொடுக்குறாரு, எப்போ கணவர் வீட்டுக்கு வருவாருன்னு மனைவி காத்திருக்கிறாங்க. அவர் ஜாதகத்தில் 50% சுக்கிரன் வேலை செய்யுது. எல்லா இடத்துலையுமே ப்ளஸ்ஸும் உண்டு மைனஸும் உண்டு. அப்போ சுக்கிர பலன் மிக மிக அவசியம். எப்பயுமே ஒரு கிராமுக்கோ அரை கிராமுக்கோ வெள்ளி காயினை ஆண்களாக இருந்தால் ஜோப்பில் வச்சுக்கலாம், பெண்களாக இருந்தால் மணிப்பர்ஸில் வச்சுக்கலாம். சுக்கிர கடாட்சம் எப்பயுமே நிறைஞ்சி இருக்கும். அதேமாதிரி இந்த சங்கடகர சதுர்த்தி எப்போ ஹோமங்கள் நடத்துகிறாங்க இல்லையா, அந்த ஹோமத்தில் போய் ஒரு அரை கிராம் கால் கிராம் வெள்ளி காயின்ஸை போட்டுக்கிட்டே வர்றவங்களுக்கு அந்த சுக்கிரபலம் நல்லா இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் பலவீனமாக இருந்தால் எளிதில் திருமணம் நடக்காது. குருவும் சுக்கிரனும் 6, 8 இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருக்கிறதுக்கும் அதுதான் காரணம். இப்போ ஆண்களோட ஜாதகத்தில் சுக்கிரன் பலவீனமாக இருந்தால் திருமண தடை அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு இதே பரிகாரம் தான். சுக்கிரனை பலப்படுத்த பலப்படுத்த திருமண பாக்கியம் அதிகமாகும். திருமணத்துக்கு அப்புறம் அவங்களோட இல்லற வாழ்க்கை அது நல்லா இருக்கிறதுக்கும் சுக்கிரன் செவ்வாய் நல்லா இருக்கணும். இல்லை எனக்கு வந்து இந்த காயின்ஸ் எல்லாம் வச்சுக்க முடியாது பத்திரமா அப்படின்னு இருக்கிறவங்க ஒன்றுமே தேவையில்லை. டெய்லி காலைல எந்திரிச்சோன்னே கொஞ்சம் சர்க்கரை எடுத்து சாப்பிடுங்க, உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் ஆக்டிவேட் ஆயிடுவார். பெண்களாக இருந்தால் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுங்க, உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் பலவீனம் நல்லா பலமாயிருவார், உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் கிடைக்கும். உங்கள் உடம்புல வந்து சுரப்பிகள் சரியாக வேலை செய்யலை அப்படின்னா நெல்லிக்காய் சாறு குடிக்கலாம், சுரப்பிகள் நல்லா இயங்க ஆரம்பிச்சிடும்.
அதுக்கடுத்து ராகு கேது, இவங்க எந்த ஜாதகத்துலையுமே நல்லா இருக்காங்களா இல்லையான்றதை யாராலையுமே நிர்ணயிக்க முடியாது. ஆனால் ஒரே ஒரு சிம்பிளான எளிய அப்படின்னு, உங்கள் தாத்தா மேலே உங்களுக்கு அதிக ஈடுபாடு இருந்தால் உங்களுக்கு ராகு நல்லா இருக்காருன்னு அர்த்தம். உங்கள் பாட்டி மேலே உங்களுக்கு அதிகமாக ஈடுபாடு இருந்ததுன்னா உங்களுக்கு கேது நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருந்தால் கேது நல்லா இருக்குன்னு அர்த்தம். லௌகீக நாட்டம் அதிகமாக இருக்குது, சட்டத்துக்கு புறம்பாக வந்து வேலை செய்ய மனசு தூண்டுது, சட்டத்துக்கு புறம்பான வழியில் நீங்கள் குறுக்கு வழியில் போகிறீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் ராகு வந்து அசுபமாக வேலை செய்கிறாருன்னு அர்த்தம். சட்டத்தை நீங்கள் மதித்து நடக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கேது வேலை செய்கிறாருன்னு அர்த்தம். இப்போ ராகுவோட பாதிப்பு கேதுவோட பாதிப்பு ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம், மைனஸாகவும் இருக்கலாம். ப்ளஸ்ஸாக இருந்தால் அவங்க வந்து சட்டத்தை மதித்து நடப்பாங்க, மைனஸாக இருந்தால் சட்டத்தை மதித்து நடக்க மாட்டாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இவங்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடு செஞ்சுக்கிட்டா அந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்பை குறைக்க முடியும்? ஒன்றுமே கிடையாது, ரொம்ப ரொம்ப சிம்பிள். கேது உங்கள் ஜாதகத்தில் பலவீனமாக இருந்தாருன்னா, ஆன்மீக நாட்டம் குறையா இருக்குது, மத நம்பிக்கை குறையுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அருகம்புல் டெய்லி எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டே வாங்க. கேது உங்களுக்கு மைனஸ் ஆக இருந்தால் ப்ளஸ் ஆக ஆரம்பிச்சிருவார். ராகு உங்கள் ஜாதகத்தில் பலவீனமாக இருக்காரு அப்படின்னா உளுந்தால் செய்யப்பட்ட உணவுகளை எடுத்துக்கங்க. குறிப்பாக சனிக்கிழமைகளை உளுந்து வடையை வந்து சாப்பிட்லாம், உளுந்து வடையை தானமாக கொடுக்கலாம். இதை வச்சு இப்போ உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் ப்ளஸ்ஸு எந்த கிரகம் மைனஸ்ன்னு கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? இதை பார்க்குறதுக்கு ஏதாவது ஜோசியத்தை போகணுமா? இப்போ நீங்களே தெரிஞ்சுக்கலாம் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் ப்ளஸ்ஸு எந்த கிரகம் மைனஸ்ஸுன்னு. வாய்ப்பிற்கு நன்றி.